கடந்த 4 நாட்களாக பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் ஒரு வார்த்தை போர் தான் போயிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லணும். அதுவும் திமுக வெர்சஸ் பாமக அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு அறிக்கைகளும் அதனை ஒட்டி நடக்கின்ற பல்வேறு கருத்துக்களும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவே அரசியல் அதகலப்பட்டுள்ளதுன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு பல்வேறு கருத்துக்கள் வந்து பரிமாறப்பட்டு இருக்குது. அது மட்டும் வார்த்தை மோதல்களும் நடந்துட்டு இருக்கு. ஒரு பல்வேறு இடங்கள்ல வந்து கைகளுக்குள்ளும் வந்து நடந்துட்டு தான் இருக்குன்னு நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து திமுக வெர்சஸ் pmk அப்படிங்கிற ரீதியில வந்து அரசியல் களங்கிறது மிகவும் சூடாக தான் போயிட்டு இருக்கு. அந்த திமுகவுடைய அமைச்சர், தற்போது அமைச்சராக senthilbalaji அவர்கள் ஜாமீன் வெளி வரும்போது திமுகவோட முதலமைச்சர் மு க stalin அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டாரு. அதாவது தியாகத்தின் சுடரே வருக, இத்தனை வருஷம் இத்தனை மாசம் 15 மாதம் வந்து சட்ட போராட்டம் நடத்திட்டு நீங்க வெளியே வந்திருக்கீங்க, நீங்க வந்து தியாகத்தின் சுடராக பார்க்கப்படுகிறீங்க அப்படிங்கிற ரீதியில இருந்து பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கை தான் இப்போ தற்போது பெருமளவுல ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு நம்ம சொல்லணும். மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அறிக்கையை மையமா வச்சு நேற்று முன்தினம் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதாவது திமுகவை சேர்ந்த senthilbalaji அவர்கள் தியாகத்தின் சுடர் என்றால் அவரிடம் பணம் கொடுத்து லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் என்ன துரோகிகளா அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுகவோட தலைவரும் தமிழக முதல்வருமான stalin அவர்கள் வந்து senthilbalajiக்கு ஆதரவாக ஒரு வழக்கறிஞர் போல் செயல்படுவதால இந்த வழக்கு தமிழ்நாட்டில் நடந்தால் நியாயமாக நடக்காது, அதனால இந்த வழக்கை வந்து நீங்க வந்து வேறொரு மாநிலத்துக்கு வந்து மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு கோரிக்கையும் வச்சிருந்தாரு உச்சநீதிமன்றத்துக்கு. இந்த வகையில பார்த்தீங்கன்னா இது வந்து இப்ப மட்டும் இல்ல, பல தடவை நடந்திருக்கு. அதுல முக்கியமான ஒரு 2 விஷயம் கேஸ் பாத்தீங்கன்னா, இந்த காஞ்சி சங்கராச்சாரிய விஷயமாகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய வழக்காகட்டும், இரண்டுமே கர்நாடகத்துக்கும் இன்னொன்று வந்து பாண்டிச்சேரிக்கும் மாற்றப்பட்டது. இந்த மாநிலத்துல வந்து கேஸ் நடந்தா அது வந்து ஒழுங்கா நடக்காது அப்படிங்கிற ரீதியில வந்து மாத்திருக்காங்க. அதை மையமாக வைத்து இதையும் வந்து வேற ஒரு மாநிலத்துக்கு மாத்துங்க, அப்பதான் வந்து இந்த வழக்கு வந்து நேர்மையா நடைபெறும் அப்படிங்கிற ரீதியில வந்து மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சார். ஒரு நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா அவரே அமைச்சர் இருக்காரு, அப்புறம் வந்து திமுக தலைமையும் அவருக்கு வந்து துணையா இருக்கு, சட்டத்துறையும் அவருக்கு கீழே தான் இருக்கு, விசாரணை நீதிமன்றமும் வந்து தமிழ்நாடு அரசோட கீழே தான் இருக்கு. அப்படிங்கிற ரீதியில வந்து இந்த விசாரணை வந்து எப்படி நியாயமா நடக்கும், அதாவது இந்த வழக்கை வந்து வேற ஒரு மாநிலத்துக்கு மாத்துங்க அப்படிங்கிற ரீதியில ஒரு நியாயமான கோரிக்கை தான் வச்சிருக்காரு. இதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்ற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தா பரவாயில்ல. திமுக தரப்புல இருந்து RS Bharathi அவர்கள் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாரு. அந்த அறிக்கையை பாத்தீங்கன்னா மிகவும் காமெடித்தனமான ஒரு அறிக்கையா தான் இருக்கு. senthilbalaji குற்றம் வந்து எவ்விதமான ஒரு பதிலும் தராம அவர் வந்து 2015 வந்து அவர் மேல வந்து பல்வேறு நபர்கள் வந்து புகார் கூறியதாகவும், அது 2016 அதை வைத்துதான் மு க stalin அவர்கள் வந்து இது மாதிரி senthilbalajiக்கு எதிராக பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாகவும், அதுக்கப்புறம் வந்து 2018 திமுக சேரும்போது இதுக்கும் அந்த வழக்குக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி senthilbalaji அவர்கள் வந்து தண்ணியில விளக்கம் கொடுத்ததால நான் மு க stalin அவர்கள் அதை ஏத்துக்கிட்டாரு, அதனால வந்து புனிதராகிட்டாரு அப்படிங்கிற ரீதியில வந்து நாங்க திமுக சேர்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற ரீதியில வந்து RS Bharathi அவர்கள் வந்து தன்னுடைய கம்பி கட்டுங்க அதெல்லாம் சொல்லியிருந்தாரு. இதற்கு பதிலடியாக அது மட்டும் இல்லாம அந்த அறிக்கை வந்து பல்வேறு விஷயங்களும் சொல்லியிருந்தாரு. மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து சத்தியம் செஞ்சாரு, தன்னோட குடும்பத்துல இருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணியா வந்தாரு, அவர் சத்தியத்தை மீறலையா அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து பல்வேறு கொஸ்டின்லாம் வச்சிருந்தாரு. இதற்கு பதிலடியா பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவை அதோட கழுத்தப்பட்டு போனதான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு பல்வேறு எதிர்ப்புகள் வந்து தொடர்ச்சியா வந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா திமுக தரப்புல பாத்தீங்கன்னா பல்வேறு சத்தியங்கள் கொடுத்து மீறப்பட்டவர் தான் சொல்லணும். முதல்ல வந்து மு க stalin, முதல்ல பாத்தீங்கன்னா மு கருணாநிதி அவர்கள் வந்து என்னுடைய கடைசி தேர்தல் இதுதான் சொல்லிட்டு 1996ல இருந்தே சொல்லியிருந்தாரு. ஆனா தொடர்ச்சியா போட்டிட்டு தான் இருந்தாரு. அந்த சத்தியத்தை அவர் மீறலையா. அதுக்கப்புறம் வந்து நான் இறந்த பிறகு என்னோட கோபாலபுரம் வீடு மருத்துவமனைக்கு மாற்றப்படும் அப்படின்னு சொன்னாரு. அந்த சத்தியத்தை அவர் மீறலையா. அப்புறம் வந்து மு க stalin அவர்கள் அவர் சொன்ன வார்த்தைகள் இன்னமும் வந்து வீடியோவா இப்ப பரப்பப்பட்டதா வந்துட்டு இருக்கு. எனக்கு பிறகு என்னுடைய மகனோ மருமகனோ அரசியல யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த சத்தியம் வந்து காப்பாற்றப்பட்டதா. அதுக்கப்புறம் வந்து உதயநிதி stalin அவர்கள் வந்து ஒரு பேட்டி சொல்லியிருப்பாரு, கட்சிக்காக உழைத்தவர்கள் பல பேர் இருக்காங்க, அப்படி இருக்கிற ரீதியில நான் வந்து கட்சிக்கு வந்து நான் போக மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. உடனே வந்து அந்த சத்தியத்தை மீறி எம்எல்ஏ ஆயிட்டாரு. எம்எல்ஏ ஆயிட்ட பிறகு அவர் சொன்னாரு, அமைச்சர் பதவியெல்லாம் சீனியாரிட்டி நிறைய பேர் இருக்காங்க, அமைச்சர் பதவி எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா அமைச்சர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அமைச்சர் ஆகி போயிட்டு இந்த துணை முதல்வர் பத்தி கேள்வியில வரும்போது அது ஒரு வதந்தின்னு சொன்னாரு. கடைசியில அதுவும் ஒரு ஆயிட்டாரு, துணை முதல்வர் ஆயிட்டாரு. அந்த வார்த்தையும் வந்து மீறிட்டாங்க. இப்படிங்கிற ரீதியில திமுகவோட தேர்தல் பிரச்சாரங்களை நீங்க எடுத்தீங்கன்னா பாத்துக்கலாம். வாழும் கண்ணகி கனிமொழி அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, மதுவிலக்கு பத்தி சொல்லி பேசியிருந்தாங்க. அது நடந்துச்சா? மு க stalin வந்து பல்வேறு பிரச்சாரங்களை பேசியிருந்தாரு. நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல் கையெழுத்து பூர்ண மதுவிலக்குன்னு சொல்லியிருந்தாரு. ஆட்சிக்கு வந்துட்டாங்களே, 3 வருஷம் 3.5 வருஷம் ஆயிடுச்சு, நீங்க என்ன கையெழுத்து போட்டீங்களா? போடல. அதுக்கப்புறம் வந்து நீட் தேர்வு விலக்கு, வெக்கம் மானம் சூடு சொரணைன்னு சொல்லிட்டு உதயநிதி stalin அவர்கள் பேசியிருந்தாரு. இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, இந்த திமுகவுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல, இன்னும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படவில்லை. அதுக்கப்புறம் வந்து கல்வி கடன் ரத்து, பல மாணவர்களோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகி இருக்கு. பல மாணவர்கள் வந்து திமுக ஓட்டு போடுறதுக்கு முக்கிய காரணமே இதுதான். இது மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த கல்வி கடன் ரத்து தான் பண்றேன்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் திமுக ஓட்டு போட்டோம், ஆனா இது வரைக்கும் கல்வி கடன் ரத்து பண்ணலன்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் இன்னமும் பேசிட்டு தான் இருக்காங்க. இந்த வார்த்தையை நீங்க என்ன இது பண்ணிட்டீங்களா என்ன? அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா மரணத்துக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படுவார் சொன்னீங்க, இன்னும் அதுக்கு தனியா விசாரணை கமிஷன் ஏதாவது வச்சிங்களா? அதுக்கப்புறம் வந்து அதிமுக அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு விசாரிப்பதற்காக தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் சொன்னீங்க, அது மாதிரி நீதிமன்றம் அமைச்சிட்டீங்களா? எதுவுமே பண்ணல. எல்லாமே பொய் பொய் பொய், பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே ஜெயிச்ச கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா திமுக. இப்படி ஒரு சூழ்நிலையில உங்க முதுகுல ஒரு வண்டி அழுக்க வச்சுக்கிட்டு நீ பாமக பத்தி பேசுறீங்க. பாமகவுல மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வெறும் நிறுவனர் மட்டும்தான். அவர் வந்து எம்எல்ஏ பதிவு, எம்பி பதிவு எதுக்கும் வகிக்கல, சாதாரண ஒரு கவுன்சிலர் கூட ஆகல.
அப்படிங்கிற சூழ்நிலையில பாமகவை நீங்க வாரிசு அரசியல் பண்றேன்னு சொல்றீங்க. அப்புறம் திமுக என்ன நடக்குது? இது மாதிரியான பல்வேறு அழுக்கு மூட்டைகளை உங்க முதுகுல வச்சுக்கிட்டு பாமகவை கேள்வி கேட்பது என்பதெல்லாம் ஒரு தரங்கட்ட செயல் தான் திமுகவை பொறுத்த வரைக்கும். பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களோட அறிக்கை வந்து பல்வேறு நபர்கள் வந்து தொடர்ச்சியா பாராட்டிட்டே இருந்தாங்க. இது மாதிரியான ஒரு தில்லு வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இல்லை. அது திமுகவை வந்து நேரடியா தாக்குவதற்கு மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கை தான் பெஸ்ட் அப்படிங்கிறது இதுல வந்து பல்வேறு நபர்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அந்த விஷயத்த. அதை பொறுத்து கொள்ள முடியாம தான் திமுக வந்து இது மாதிரி ஒரு அரசு பாரதி வழியா ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கை பொது வெளியில அடித்து நொறுக்கப்படுகிறதுன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து மூலப்பத்திரம் அறிவாலயத்தோட மூலப்பத்திரம் கேட்டு இன்னமும் வந்து முட்டுச்சந்தில மூத்திரம் போற அளவுக்கு அடிச்சுட்டு தான் இருக்காங்க. அதுவே உங்களால இன்னும் சமாளிக்க முடியல. அதுக்கடுத்து senthilbalaji விஷயத்தையும் நீங்க வந்து முட்டு கொடுக்க வந்துட்டீங்க. மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் கேட்டது செந்தில் பாலாஜியிடம் பணம் கொடுத்து ஏமாந்துறவர்கள் துரோகியா, நீங்க அதுக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத இழுத்துட்டு இப்ப வந்து நடுத்தெருவுல நடு ரோட்ல போட்டு உங்களை இழுத்து போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. சமூக வலைதளம்லாம் அந்த அளவுக்கு திமுக மானம் கப்பல் எடுத்துருக்குன்னு நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு அறிக்கையை தான் RS Bharathi அவர்கள் வந்து வெளியிட்டு இருக்காங்க.